வணக்கம். இன்றைய பார்வை உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. தமிழர் தாயக பகுதிகளில் உள்ள உள்ளூராட்சி கட்டமைப்புகளுக்கு வழங்கப்பட்ட மெண்டேட், அதாவது மக்கள் ஆணை, அதன் நோக்கம் என்ன என்பது ஒரு கேள்வியாகின்றது. நீண்டகால போரால் சீர்குலைக்கப்பட்ட தமிழர் தாயக பகுதிகளுக்கு சேவைகளை வழங்குவதா அல்லது குண்டுச்சட்டிக்குள் அரசியல் உசுப்பேற்றல் குதிரையை ஓடிக்கொள்வதா இந்த உள்ளூராட்சி கட்டமைப்புகளின் சேவை இல்லையென்றால் பணி என்ற ஒரு ஐயத்தை எழுப்பும் வகையில் அதன் அதகலங்கள் தொடர்கின்றன. கணிசமான உள்ளூராட்சி சபைகளில் உள்ள உறுப்பினர்களின் நோக்கம் மக்கள் சேவையை விட உசுப்பேற்றும் அரசியல், சக வாக்குவாத அரசியல், இல்லையென்றால் அரசியல் இலக்கைக்குரிய சண்ட பிரசண்டங்களை செய்வதாகவே உள்ளது. உள்ளூராட்சி மக்களுக்குரிய தெருவிளக்குகளின் ஒளிர்வுகளுக்குரிய உத்தரவாதம், வீதியோரங்களின் சுத்தத்துக்குரிய உத்தரவாதம், பாடசாலைகளின் சுற்றாடல்களை சுத்தமாக பேணுவது உட்பட்ட பல சேவைகளும் பணிகளும் உள்ளூராட்சி கட்டமைப்புகளுக்கு காத்திருக்கின்றன. ஆனால் அந்த பணிகளை செய்வதை விட உள்ளூராட்சி சபைகளிலும் தமிழ் தேசியத்தை வலிந்து புரண்டோட வைப்பது, கருப்பு ஜூலைக்கு எதிர்ப்பு தெரிவித்து வெளிநடப்பு செய்வது போன்ற கூத்துக்களும் அந்த அரங்குகளில் இடம்பெற தலைப்படுகின்றன. உள்ளூராட்சி சபைகளில் உள்ள சில கௌரவ முகங்கள் தமது ஒன்று கூடல் இல்லைனால் தமது அரங்குகளை ஏதோ ஸ்ரீலங்காவின் நாடாளுமன்ற அளவுக்கு நினைத்து தமது உசுப்பேற்றும் அரசியலை செய்து தமக்குரிய சுயலாப அடுத்த அரசியல் தகுதி நிலைக்கு அச்சாரத்தை போடுவது தெரிகிறது. எல்லா தரப்பிலும் இவ்வாறான கூத்துக்களும் தனக்கு மூக்கு போனாலும் அடுத்தவனுக்கு சகுனம் பிழைத்துக் கொள்ளட்டும் என்ற நகர்வுகளும் வருகின்றன. அந்த வகையில் தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினரான சிவஞானம் ஸ்ரீதரனின் சொத்து குவிப்பு குறித்து தெற்கிலுள்ள சமூக ஆர்வலராக இருக்கக்கூடிய, இல்லையென்றால் அவ்வாறாக கூறக்கூடிய சஞ்சய் மாவத்த என்ற முகம் ஸ்ரீலங்காவின் லஞ்ச ஊழல் ஆணையகத்தில் நேற்று ஒரு முறைப்பாட்டை பதிவு செய்தது. அதாவது ஸ்ரீதரனின் சொத்து குவிப்பு குறித்து ஸ்ரீலங்காவின் லஞ்ச ஊழல் ஆணையகம் ஒரு விசாரணையை நடத்த வேண்டும் என்பது இந்த முறைப்பாட்டின் சாராம்சமாக இருந்தது. ஆனால் இந்த முறைப்பாட்டை சஞ்சய் மாவத்த செய்ததுதான் தாமதம். இது குறித்த செய்திகள் தமிழ் சமூக வலயங்களில் குறிப்பாக Sumanthiran ஆதரவு செல்களால் இந்த செய்தி முன்னகர்த்தப்பட்டது. அதாவது வலிந்து ஒரு முன்னகர்வுக்கு உருவாக்கப்பட்டது. அதற்கு காரணம் சிவஞானம் ஸ்ரீதரன் உரசப்பட்டால் அதனூடாக தனக்குரிய அரசியல் ஆதாயங்களை பெறும் தரப்புகள் தமிழரசு கட்சியில் இருப்பதுதான் காரணம். ஸ்ரீதரன் தனது துணைவியாரின் பேரில் கிளிநொச்சி மற்றும் யாழ்ப்பாணத்தில் குளிர்களி நிலையங்களை, அதாவது ஐஸ்கிரீம் கடைகளை கொண்டிருப்பதாகவும், அதேபோல தனது புதல்வியின் பேரில் யாழ்ப்பாணத்தில் பல்பொருள் அங்காடி ஒன்றை வைத்திருப்பதாகவும், ஸ்ரீதரனுக்கு கிளிநொச்சியில் இரண்டு மதுபான விற்பனை நிலையங்கள் உட்பட்ட சொத்துக்கள் இருப்பதாகவும், உள்நாட்டில் மாத்திரமல்ல வெளிநாடுகளிலும் ஸ்ரீதரனுக்கு சொத்துக்கள் இருப்பதாக இந்த முறைப்பாட்டில் சஞ்சய் மாவத்த குறிப்பிட்டிருக்கின்றார். ஆகையால் இந்த முறைப்பாட்டை அடுத்து என்ன செய்ய வேண்டும், இல்லை என்றால் அடுத்த நகர்வு எவ்வாறு இடம்பெற வேண்டும் என்பதை தீர்மானிக்க வேண்டிய பொறுப்பு ஸ்ரீலங்காவின் லஞ்ச ஊழல் ஆணைக்குழு சார்ந்தது. ஆனால் இந்த முறைப்பாட்டின் நோக்கம் சில அரசியல் இலக்குகளை கொண்டிருப்பதான ஒரு விசனம் ஸ்ரீதரனிடம் இருப்பதையும் அவதானிக்க முடிகின்றது. ஆனால் சஞ்சய் மாவத்தையின் அந்த முறைப்பாட்டை பார்த்தால் முள்ளிவாய்க்கால் பேரவலத்துக்கு முன்னர் ஒரு ஆசிரியராகவும், அதற்கு முன்னர் இரண்டாயிரத்தி பத்தில் பாடசாலை அதிபராகவும், அதன் பின்னர் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் இருந்த ஸ்ரீதரனுக்கு இவ்வளவு சொத்துக்கள் எவ்வாறு வந்தது என்பது ஆராயப்பட வேண்டும். அதற்குரிய நதி மூலம் ரிஷி மூலம் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட வேண்டும் என்பதுதான் ஒரு கோரிக்கையாக இருக்கின்றது. அதாவது ஸ்ரீதரன் தனது வருமானத்துக்கு அதிகமாக முறைகேடாக சொத்துக்களை குவித்தார், சேர்த்தார் என்ற அடிப்படையில் இந்த குற்றச்சாட்டுக்கள் வருகின்றன. சில தேடல்களின் அடிப்படையில் தான் இந்த குற்றச்சாட்டை பதிவு செய்ததாக சஞ்சய் மாவத்த குறிப்பிடுகிறார். ஆனால் அவரை இவ்வாறு செய்வதற்கு உற்சாகப்படுத்தும் வகையில் தமிழரசு கட்சியிலிருந்து சில முகங்களின் தூண்டுதல்கள் இருக்கக்கூடும் என்ற ஐயங்களும் இருக்கத்தான் செய்கின்றன. ஏனென்றால் அப்பம் என்று சொன்னால் பிட்டுக்காட்ட தேவையில்லை என்பார்கள். அதேபோல சிவஞானம் ஸ்ரீதரன் தமிழரசு கட்சியில் உரசப்பட்டால் அதன் மூலமாக ஆதாயம் யாருக்கு வரும் என்பதை துல்லியமாக நோக்கினால் இதன் பின்னால் உள்ள தரப்புகள் வெளிச்சத்துக்கு வரக்கூடும். ஆனால் ஒருவேளை சஞ்சய் மாவத்தை இதனை சுயாதீனமாகவும் செய்திருக்கக்கூடும். இவ்வாறான அதிர்வுகள் தமிழர்களின் உள்ளூர் அரசியல் கள நிலவரத்தில் இருக்க, ஸ்ரீலங்காவின் ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர ஆட்சி அதிகார சட்டவாக்கு மன்றத்தில், அதாவது நாடாளுமன்றத்தில் தமிழர்களின் தலைவர் என ஒரு காலத்தில் விளிக்கப்பட்ட இரா சம்பந்தனை மையப்படுத்திய ஒரு அதிர்வு நேற்று ஆளுந்தரப்பால் வெளிப்படுத்தப்பட்டது.
ஸ்ரீலங்காவின் அரச தலைவர் பொறுப்பில் இருப்பதற்கு தமிழர்களில் தகுதியான ஒரு சிறந்த அரசியல்வாதி இரா சம்பந்தன் என ஆளுந்தரப்பான ஏகேடிஆரின் தரப்பிலிருந்து அதன் அவைத் தலைவரான பிமல் ரட்நாயக்கா குறிப்பிட்ட விடயம், நரி உபதேசம் செய்தால் உன் கோழிகளை பத்திரமாக பார்த்துக்கொள் என்ற ஒரு அறிவுரை பழமொழியையும் தமிழர்களுக்கு வேறு வழியின்றி நினைவுக்கு கொண்டு வருகிறது.
கடந்த சில வாரங்களுக்கு முன்னர் இரா சம்பந்தனின் முதலாம் ஆண்டின் நினைவேந்தல் நாள் கடந்த போது அவரது தமிழரசு கட்சியைச் சேர்ந்த சில தளபதிகளே அந்த நாளை பெரிதும் துக்கித்து இரா சம்பந்தனின் நினைவை முன்னிறுத்தி ஆரவாரங்களை செய்யாத நிலையில் ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தில் அதன் அரங்கில் பதவியில் இருந்தபோது மரணித்த நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஒரு அனுதாப பிரேரணை முன்வைக்கப்பட்ட போது ஆளுந்தரப்பு அவைத்தலைவரின் இரா சம்பந்த புகழாரம் வெளிப்பட்டது. அரசியல்வாதி என்ற வகையில் இரா சம்பந்தனின் கொள்கைகளுக்கும் தமது JVP க்கும் எந்தவித சம்பந்தங்கள் இல்லாத போதும் ஸ்ரீலங்காவின் முதன்மை தலையாரி அல்லது இரண்டாம் தலையாரியான பிரதமர் பொறுப்புக்கு இரா சம்பந்தன் தகுதியானவர் என்பது நீத்தார் பெருமையாக பிமல் ரட்நாயக்கவால் சுட்டிக்காட்டப்பட்டது. ஆனால் இதே சமகாலத்தில் தமிழர்களின் கணிசமான ஒரு வகிபாகம் அவரை தனக்கென மட்டும் வாழ்ந்த தமிழினத்துக்காக சேவைகளை செய்யாத ஒரு சந்தர்ப்பவாத முகம் என்ற கணிப்பை கொண்டிருப்பது வேறு விடயம். கடந்த வருடம் இதே மாதத்தில் இடம்பெற்ற இரா சம்பந்தனின் இறுதி நிகழ்வில் அவருக்காக ஒரு பெரும் திரள்நிலை உருவாகாத பின்னணி பட்டவர்த்தனமாக இருந்தது. இவ்வாறான ஒரு நிலையில்தான் இரா சம்பந்தனின் மறைவு இடம்பெற்று ஒரு வருட காலத்துக்கு முன்னர் ஸ்ரீலங்காவின் அதிகார கொலுவில் இருப்பதற்கு தமிழர்களில் தகுதியான ஒரு சிறந்த அரசியல்வாதி இரா சம்பந்தன் என அனுரவின் தளபதிகளில் ஒருவர் குறிப்பிடுவது வெறும் ஒப்புக்கு சப்பான புகழாரம் என்பதையும் மறுபுறத்தே அறைந்து சொல்ல தலைப்படத்தான் செய்கிறது.